கண்டிப்பாக பழைய மெத்தடில் இனிமேல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து
இந்த டஃப்பான ஃபீல்டில் நீங்கள் வந்து எப்படி மாசமான பத்து பதினஞ்சு லீட் எல்லாம் எடுத்துட்டு இப்போ
அப்படின்னு நினைக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி செட்டிலாக இருக்கிறது அப்படிங்கிறது.
Hi viewers, welcome to Expertisor Talks. நம்மளோட சேனலில் தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ணி சக்சீட் ஆகிக்கிற பர்சன்ஸ் தான் நம்ம இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் நமக்கு LIC யில் ஸ்டார் ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு இன்டர்வியூ பண்ண போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என் பேர் கே மணி. நான் ஒரு விவசாய குடும்பம் தான். ஆனால் ஒரு கம்பெனியில் மிகப்பெரிய ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தேன். ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் நல்ல வருமானத்தில் சந்தோஷமான வாழ்க்கையில் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த கம்பெனி லாக் அவுட் ஆனதுலேருந்து என்னுடைய லைஃப் ஸ்டைல் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்போசிட்டாக போயிடுச்சு. நிறைய பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் நான் இன்சூரன்ஸ் LIC ஏஜென்ட்ஸாக எடுத்தேன். அந்த தொழில் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக சப்போர்ட்டாக இருக்குது. அது இருபது வருஷம் நான் பண்ணிட்டு இருக்கேன். அதை பற்றி நம்ம போக போக பார்ப்போம்.
வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது கஷ்டப்பட்ட அனுபவங்கள் உண்டா?
நிறைய இருக்கு. கம்பெனியில் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துட்டு திடீர்னு அந்த வேலையிலேருந்து நான் வெளியே வர வேண்டிய கட்டாயத்தில் ஆயிட்டேன். அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியல. அவ்வளவு நல்ல சூழ்நிலையில் இருந்துட்டு சுத்தமாக வந்து ஒரு ட்ரை பொசிஷனுக்கு வந்துட்டேன். சரின்ட்டு அடுத்த கம்பெனிக்கு நான் போகும் போய் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் சாப்பிட்றது கூட என்கிட்ட பைசா கிடையாது. டைகர் பிஸ்கட்டை சாப்பிட்டு தூங்கின நாட்கள் எல்லாம் இருக்குது. இன்னைக்கு நினைச்சாலே எனக்கு கண் கலங்குது. காசே இல்லாமல் சாப்பிட்ற காசு இல்லாமல் கூட வாழ்ந்துருக்கிறோம். ஸோ அதெல்லாம் சொல்ல முடியாத வேதனைகள். அப்புறம் நிறைய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணி நிறைய பணத்தை விட்டுருக்குறோம், கஷ்டப்பட்டுருக்கேன். நான் நிறைய பிஸ்னஸ் நிலக்கடலை, புயலை, அது மாதிரிலாம் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணேன். அதெல்லாம் நிறைய லாஸ் பண்ணியிருக்கிறேன். கூட இருந்தவங்க மற்றபடி அதெல்லாம் நிறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு லாஸ் பண்ணி ஆக்சிடென்டலாக LIC ஏஜென்சியில் நான் திடீர்னு எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நான் வந்து எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்ததுனால நான் அதை கண்டினியூ பண்ணேன். அதில் இருக்கிற பொட்டன்ஷியலை பற்றியும் அதில் நல்ல விஷயங்களை பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போ ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயுமே நீங்கள் வந்து இன்னும் ஒரு யங் பர்சன் மாதிரி ரொம்ப ஆக்டிவாக வந்து எல்லாத்துலேயுமே ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட யங்ஸ்டர்ஸ்க்கு ஏதோ டிப்ஸ் சொல்லுங்களேன்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் காலையில் ஃபோர் தேர்ட்டி அதாவது நாலரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவேன். சின்ன சின்ன வாக்கிங்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய யோகா இதெல்லாம் கம்பல்சரி பண்ணிட்டு பிராணாயாமம் பண்ணிட்டு அதே மாதிரி கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் நான் கிரவுண்டுக்கு போயிடுவேன். போயிட்டு கிரிக்கெட் விளையாடுவேன். ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கெல்லாம் நான் வந்து திருப்பி என்னோட ஒர்க் ஷெட்யூலுக்குள்ளே நான் வருவேன். ஸோ யங்ஸ்டர்ஸ் வந்து இன்றைக்கி நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் யாருமே வரமாட்டேங்கிறாங்க. டிஜிட்டல் கேமு, செல்ஃபோன் கேமும் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஈவினிங் ஆல்சோ நான் மறுபடியும் வந்து நடைப்பயிற்சி, சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் இதெல்லாம் கண்டினியூவாக நான் பண்ணிகிட்டே இருப்பேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ரெண்டு நேரமே உடற்பயிற்சி, யோகா, முக்கியமாக பிராணாயாமம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நீங்களும் கடைபிடிச்சிங்கன்னா என்னோட ஹெல்த்தியாக கண்டிப்பாக இருக்கலாங்க.
இப்போ வந்து இருக்கிற மக்கள் இந்த மாதிரி LIC ஏஜென்ட்ஸ் அந்த மாதிரி பார்த்தாலே கொஞ்சம் முகம் சுளிச்சு வெறுக்கிறாங்க, பேசுறதுக்கு விடுறதில்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எப்படி கவர் பண்ணுவீங்க?
பெரும்பாலான ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்டை போய் சேல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறது, அவங்கள எப்படியாச்சும் ஏற்றுக்க வைக்கிறது, அல்லது போய் ஒரு மாதிரி போடு, எனக்காக ஒன்று போடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட அத்தியாவசியம் அவங்களுக்கு தெரியாமல் அவங்க எப்படி வாங்கிக்குவாங்க? ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வாழ்க்கையில் எப்போ பணம் தேவைப்படும், அவங்களுக்கு எப்போ பெரிய அமௌண்ட் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு ஹெல்த் சம்மந்தமான ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அதுக்கு எங்கிருந்து நமக்கு சொல்யூஷன் கிடைக்கும், எங்கிருந்து ஃபண்டு ஜென்ரேட் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் பேசுகிறப்போ அவங்க கொஞ்சம் எங்கிட்ட இன்வால்வ் ஆகி அதை பற்றி என்னன்னு கேட்பாங்க. அப்போ அவங்க பிரச்சனைக்கு நாம தீர்வை சொல்லும் போது அது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா படுது. அதன் மூலமாக தான் நான் வந்து என்னோட ப்ராடக்ட்டை சேல் பண்ணுவேனே தவிர யாரையும் போய் வற்புறுத்துறதோ திணிக்கிறதோ கண்டிப்பாக அது வந்து பிஸ்னஸாக மாறாது, கஸ்டமராக மாற மாட்டாங்க. நான் என்னோட சேல்ஸ் இப்படி தான் கொண்டு போவேன். அவங்களோட நீடு என்ன, அவங்களோட தேவை என்ன, அவங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராடக்ட் வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும், ஒரு திருப்தி கொடுக்கும், அப்படி தான் நம்ம வந்து கொண்டு போகிறோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கொஸ்டின் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க எவ்வளோ பண்ணாலும் கன்வின்ஸே பண்ண முடியாது. அவங்க எல்லாத்தையும் எப்படி நீங்கள் கவர் பண்ணி உங்களோட பாலிசி ஹோல்டராக மாற்றுறீங்க?
இந்த விஷயம் வந்து நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து அவரோட full life style, date of பர்த்லேருந்து date of death வரைக்கும் purpose of life, purpose of need, அதாவது என்னுடைய செல்ஃப் லைஃப் ஸ்டைலை நான் எப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறேன், என்னோட லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல், எனக்கு நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படிங்கிற எந்த விஷயமே இவங்களுக்கு யாருக்கும் தெரியறதில்லை. அப்போ நான் என்ன சொல்ல போகிறேன், உங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி வந்து ஹாப்பி ஜோனுக்கு போகணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைரக்ஷனில் போகணும். இதெல்லாம் அடிப்படையாக ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி, ஒரு வீடு கட்டுறதுக்கு எப்படி ஒரு ப்ளூ பிரிண்ட் முக்கியமோ ஒரு லைஃப் ஸ்டைல்னா இப்படி இருக்கணும், அப்போனா தான் உங்களுக்கு இந்த ஒரு ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை நீங்கள் கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் பேசுகிறப்போ அவங்க கண்டிப்பாக என்னை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஸ்பெஷலாக என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுவேன். ஸோ ஃபினான்சியலாக நீங்கள் எப்படி ஒரு இன்னத்த டேட்ல இருந்து ஒரு ஃபேமிலியை வந்து செட்டில் பண்ணிட்டு நாம் எப்படி சுதந்திரமாக இண்டிபெண்ட்டாக வாழ்றது அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லும்போது அவங்க கண்டிப்பாக கன்வின்ஸ் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன அப்ஜெக்ஷன் வந்தாலும் அதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக விளக்கம் கொடுப்போம். அது பல்வேறு கருத்துக்கள் வந்து வரும், அதுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக சொல்யூஷன் கொடுப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாமே வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியாக வந்தாச்சு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பிஸ்னஸும் வந்து அந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணி க்ரோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஐடியாலாம் இருக்கா? இல்லை என்ன மாதிரி நடைமுறைப்படுத்திட்டு இருக்கீங்க உங்களோட பிஸ்னஸை மேலும் மேலும் வளர்க்கு?
இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இனி வர்றவங்க எப்படின்னா பழைய மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணுறதுங்கிறது சரி வராது. காலத்துக்கு தகுந்த மாதிரி ஃபேஸ்புக் இருக்குது, digital media, social media, Facebook, WhatsApp, ரெண்டாவது நம்மளுடைய இன்ஸ்டாகிராமு, யூடியூப், இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து மக்களை அதிகபட்சமாக ரீச் பண்ணுது. இப்போது நமக்கு தெரியாதவங்ககிட்ட நீங்கள் போய் உங்களோட பிஸ்னஸை பண்ணணுமே தவிர எப்பவுமே ஒரு தெரிஞ்சவங்ககிட்டயே பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இளைஞர்களுக்கு செட் ஆகாது. ஸோ அந்த சேஞ்சஸை நீங்கள் கொண்டு வரணும், உங்களோட மார்க்கெட்டிங் ஸ்டைலை மாற்றிக்கணும், நிறைய கற்றுக்கணும். இல்லைனா கண்டிப்பாக பழைய மெத்தடில் இனிமேல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பெருசாக வர முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
நம்மளுடைய மக்களுக்காக இன்சூரன்ஸ் பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல முடியுங்களா?
இன்சூரன்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டுக்கு எப்படி ப்ளூ பிரிண்ட் முக்கியமோ ஒரு லைஃபுக்கு ஃபினான்ஷியல் பிளானிங் முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னத்த தேதியில் ஒரு ஃபேமிலி நல்ல பொசிஷனுக்கு செட்டில் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கிறதுக்கு உலகத்தில் வேறு எந்த ஒரு சொல்யூஷன் கிடையாது. ஒருத்தர் எங்கே இருக்கிறது, வயசான காலமாக மாறுறது, இந்த ரெண்டையுமே நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்டில் தான் நீங்கள் மாற்றி வச்சுக்க முடியும். நான் சொல்லணும் அப்படின்னா, உங்களால் உங்கள் வீட்டுக்கு என்ன பயன், இந்த நாட்டுக்கு என்ன பயன் அப்படிங்கிறத முதல்ல வந்து நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த பாலிசியினுடைய அத்தியாவசியமே நமக்கு தெரியும். அதை தான் நான் வந்து சொல்ல வருவேன். இன்னும் சொல்லப்போனால் ஆம்புலன்ஸ் சத்தம் யாருக்கு என்னைக்கு எப்போ கேட்கும்னு யாரும் சொல்ல முடியாது. அப்படியே ஒரு வேலை நடந்துருச்சுன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பத்து லட்சம் இருபது லட்சம் செலவாகுது. இம்மிடியட்டாக நம்ம எங்கிருந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்க முடியும்? இல்லை மாட்டேங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ கம்பல்சரி நம்மளுடைய வருமானம் பாதிக்கப்பட்டுச்சுனாலும் நம்ம குடும்பத்தினோட வாழ்க்கை தொடர்தான் போகுது. ஸோ அவங்களுக்கு என்ன ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க? அப்போது ஃபேமிலி நாளைக்கு செட்டில் ஆகிருக்குது அப்படிங்கிறது யாரும் நமக்கு வந்து உறுதி கொடுக்கப்படுத்தி கொடுக்க முடியும்? நாளைக்கு காலையில் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஃபேமிலி செட்டில் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து யாருமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறப்போ ப்ரியாரிட்டியை கடைசியாக வச்சுட்டு இருக்கிறத இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அதனோட அத்தியாவசியம் நம்ம வந்து புரிய வைக்கும் போது இந்த ப்ராடக்ட் எல்லாம் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, ஆனந்தமாக வச்சுக்கிறாங்க, அதை வந்து அதனோட மகத்துவத்தை புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல். ஒரு வாழ்க்கையோ ஒரு ஃபினான்சியலை ஒரு ஒரு அருமையான சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைல் கொண்டு போகிறதுக்கு மிக ஒரு அத்தியாவசியமான ஒரு ப்ராடக்ட் சேல்ஸ் அப்படிங்கிறத அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்கிறேன்.
இந்த டஃப்பான ஃபீல்டில் நீங்கள் வந்து எப்படி மாதமான பத்து பதினஞ்சு லீட் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ ஒரு ஸ்டார் ஏஜென்ட்டாக இப்போ எங்களுக்கு பேட்டி கொடுத்துட்ருக்கீங்க?
இந்த கேள்வி பொறுத்த வரைக்கும் நம்ம உடனடியாக வந்து கன்வெர்ட் ஆகும் பிஸ்னஸ் அப்படிங்கிற நோக்கம் இல்லாமல் அவங்ககிட்ட சேல்ஸ் பண்ணி ஆகணுங்கிற ஒரு நோக்கத்தோட எப்பவுமே வந்து பண்ண மாட்டேன். அவங்களுக்கான சொல்யூஷன் கொடுக்கணும், ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப். இப்போ நான் அவங்க இடத்துல இருந்தால் அதை நான் பேசுகிறதெல்லாம் நானே ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையிலிருந்து ஒரு நல்ல ஒரு அருமையான விஷயம் இது அப்படிங்கிறத எஜுகேட் பண்ணுறதுனால அவங்க என்னை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே தவிர யாருமே கண்டிப்பாக போனோன்னே நம்ம ஒரு ப்ராடக்ட் விற்கிறோம் அப்படின்னா யாருமே கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. என்னோட சக்ஸஸ்க்கு வந்து இதுதான் காரணம். எல்லாருமே போனோன்னே அதாவது ஒரு ப்ராடக்டை விற்றுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறதுனால கண்டிப்பாக நிறைவேறாது. நம்மளுடைய நோக்கம் வந்து அவங்க நல்லா இருக்கணும், அந்த குழந்தைகள் நல்லா இருக்கணும், அந்த ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை வச்சு நீங்கள் கண்டிப்பாக பேசுனீங்க அப்படின்னா ரிசல்ட் கண்டிப்பாக வருங்க.
நாமளும் பார்த்தாச்சுங்க, LICனா கொஞ்சம் டைம் பாஸ் மாதிரி தான் வந்துட்டு நிறைய பேர் உள்ளே வந்துட்டு வெளியே வந்துட்டு ஈஸியாக போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் இவ்வளோ வருஷமாக எப்படி நிலச்சி இந்த தொழில் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னா ஒரு இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் சேல்ஸ் ஆகும்போது ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்படாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் இருக்கும். ஒரு ஃபேமிலி செட்டிலாக இருக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு தெரியுதோ தெரியலையோ, எங்களுக்கு அது அவரோட லைஃப்னோட ப்ரியாரிட்டி அப்படிங்கிறத தான் நாங்கள் மைண்டில் வச்சுட்டு அவர்கிட்ட நம்ம பேசுவோம். ஏன்னா இன்னைக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிறது அடுத்த வருங்காலம், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக வந்து அவரோட கடமை அது. அதை வந்து இந்த டாக்குமெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ரியலைஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ எந்த நேரத்தில் என்ன யாருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு யாருமே சொல்ல முடியாது. எந்த கட்டுப்பாட்டிலையும் இல்லை அப்படிங்கிறத அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்குறோம். மனித சக்திக்கு அப்பாற்பட்டு சில தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுக்கறது தான் அந்த இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் எல்லாம். அப்படி பார்க்குறப்போ நான் நிறைய ஃபேமிலி பார்த்துருக்கேன். ஒருத்தர் இறப்புக்கு பின்னால் அந்த குடும்பத்தினுடைய பொருளாதார நிலை, அந்த குடும்பம் பாதிக்கப்படுற விதம், அவங்களுடைய கடன் பிரச்சனைகள். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நடத்துறீங்க, அதில் ஸ்ட்ரகிள் ஆகுது, ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வருதுன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலி எப்படிங்க சார் க்ளோஸ் பண்ண முடியும்? அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு போக வேணாம்னு சொல்லிட முடியுமா? இல்லை குழந்தைக்கு உண்டான எக்ஸ்பென்சஸ் பண்ண வேண்டாம், வீட்டுக்கு உண்டான எல்லாம் விட்டுட்டு போக முடியுமா? அப்போ உங்கள் லைஃப் வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஒரு இயலாத சூழ்நிலை, ஒரு எக்ஸ்பைரிங்கிறது கன்ஃபார்மாக இருக்கிறது ஒரு பிரச்சனை. அப்போது அந்த சூழ்நிலையிலையும் நம்ம ஃபேமிலி தன்னுடைய எக்ஸ்பென்சஸ் எங்கிருந்து மேனேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ப்ரியாரிட்டி இல்லைங்களா? ஸோ எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். பட் நிறைய பேர் வந்து கேட்க மாட்டாங்க. ஒரு வேளை மனம் திறந்து பேசும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி என்னுடைய மனசில் இருக்கிற ஒரு எமோஷனல்ஸ்லாம் அவங்களுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு பிஸ்னஸை நேசிச்சு பண்ணுறேன். அவங்களுக்கும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க. ஒரு லைஃப் ஸ்டைலை, ஒரு ஃபைனான்சியல் பிளானிங் எவ்வளோ எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தான் இந்த தொழிலை கற்றுக்கிட்ட என்னோட அனுபவம். நிறைய பேர்த்து பார்த்துருக்குறேன், நிறைய பிரச்சனைகளை பார்த்துருக்குறேன், நிறைய பேருக்கு கிளைம் வாங்கி கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் அவங்களுக்கு அந்த நேரத்தில் அவங்க வந்து அந்த டாக்குமெண்ட்டை கடவுளாக பார்த்தவங்களா இருக்கிறாங்க. எங்களுக்கே ரொம்ப மெய்சில் இருக்கிற மாதிரி நன்றி சொன்னவங்களா இருக்கிறாங்க. அதை வந்து உணர்வுல தான் நம்ம வெளிப்படுத்த முடியுங்க, வந்து சொல்ல முடியாது. ஸோ எனக்கு வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் செகண்ட் திங். ஒரு ஃபேமிலி தலைமுறை அவங்களுக்கு வந்து நம்ம தொழில் மூலமாக அவங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை கிரியேட் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரொஃபஷன். அப்படிங்கிறப்போ அது எனக்கு மிகப்பெரிய ஒரு மன திருப்தியும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்குது அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற உண்மையான விஷயம். ஃபினான்சியல் ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு ஒரு டார்கெட்டை ரீச் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் நீங்கள் ஒர்க் பண்ணல உங்களுக்கு சேலரி வரும். நீங்கள் ஒரு பேசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணுறது மட்டும்தான் உங்களை கண்டிப்பாக ஒரு நல்ல ஸ்டேஜில் கொண்டு போய், நல்ல பொசிஷனில் கொண்டு போய் உங்களை வந்து உருவாக்கும். இதில் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் கம்பல்சரி இருக்கணுங்க. நீங்கள் மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் என்ன ப்ராபபிலிட்டி மேபி உங்களுக்கு பெருசாக கூட ரிட்டர்ன்ஸ் கொடுக்கலாம், நீங்கள் நினைக்கிறத விட கூட ப்ளஸ்லையும் இருக்கலாம், சம்டைம் மைனஸ்லையும் போகும். ஸோ இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஸ்டேபிளான ரிட்டர்ன்ஸை கொடுக்கும், சேஃப்டியும் கொடுக்கும். ஸோ அதனால் வந்து இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் வேணால் பண்ணலாம். ஸோ இது குறித்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை கூப்பிடுங்க. நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எப்போ வந்து அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது, கான்ஃபிடென்ட் கொடுக்குதோ, நீங்கள் அப்போ கூட நீங்கள் உங்கள் ப்ரா உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.
அவ்வளோதாங்க, நம்மளோட வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப நன்றிங்க. உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட செலவிட்டு நாங்கள் கேட்ட எல்லா கேள்விக்குமே வந்து ரொம்ப பொறுமையாகவும் தெளிவாகவும் வந்து பதில் சொன்னீங்க. இதே மாதிரி மீண்டும் அடுத்த வாரம் வேறொருடன் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Expertisor Talks. நன்றி, வணக்கம்.